எல்லாருக்கும் வணக்கம். இந்த பர்டிகுலர் கிளிப்பில் வந்து Pattinathar அவர் பாடின ஒரு பாடல், அந்த பாடலுக்கு விளக்கம் சொல்லலாம்னு இருக்கேன். அந்த பாடல் வந்து அவங்க தாயாருக்கு இறுதி காரியங்கள் செய்யும்போது சுடுகாட்டில் பாடின பாடல். பட்டினத்தாருடைய வாழ்க்கை நீங்கள் புக்லேயும் படிக்கலாம், இல்லை சினிமா பட்டினத்தார்னே இருக்குது தமிழ் படம், அந்த படத்தை பார்த்தாலும் உங்களுக்கு பட்டினத்தாருடைய ஹிஸ்ட்ரி ஈஸியாக புரிய வரும். இந்த பாடல் இருக்கிற இந்த சுச்சுவேஷன் என்னன்னாக்கா, பட்டினத்தாருடைய அம்மா தவறி போயிட்டாங்கன்ற தகவல் பட்டினத்தாருக்கு கிடைச்சி அவர் வரார். அவங்க அம்மா தவறுற வரைக்கும் அவர் அந்த ஊருக்கு வெளியில் போகவே இல்லை. அவர் அது வாக்குறுதி கொடுத்துருந்தார் அவங்க அம்மாவுக்கு, சன்னியாசி ஆனாலும் நான் இந்த ஊரை விட்டு போக மாட்டேன் உங்களுக்கு கடைசி காரியங்கள் செய்கிற வரைக்கும் அப்படின்ட்டு அங்கேயே இருந்து திருவொற்றியூரில் சென்னையில் அப்படி இருக்கும்போது இவருக்கு தகவல் கிடைச்ச உடனே அங்கே வரார். அங்கே அவங்க தாயாரை பார்க்குறார். அவங்க இறந்து போயிருக்காங்க. அப்போ இவர் கடைசி காரியங்கள் செய்யணும், அதாவது கொல்லி வைக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சடங்கை செய்யும்போது தான் இவர் மனசு ரொம்ப வேகுது. என்னென்னா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னாக்கா, விறகெல்லாம் எடுத்து அந்த அவங்க தாயாருடைய உடம்பு மேலே அடுக்கி அதை பார்த்த உடனே இவர் பதறார். எங்கள் அம்மா என்னை எப்படி பார்த்துக்கிட்டாங்க, அவங்க மேலே போய் விறகு கட்டையெல்லாம் வைக்கிறீங்களே, இந்த விறகெல்லாம் அந்த உடம்பு தாங்குமா, இதையெல்லாம் தூக்கி போட்டுருங்க. வாழையினுடைய பச்சை மட்டை பச்சையாக இருக்கும், அது எரியவே எரியாது, அதை கொண்டு வந்து வைங்க அப்படின்னு சொல்லுவார். அது எவ்வளோதான் நம்ம நெருப்புக்கு பற்ற வச்சாலும் பத்தாது. ஆனாலும் அவங்க தாயாருடைய அந்த பூத உடல் கஷ்டப்படாமல் இருக்கணுன்றதுக்காக அந்த பச்சை மட்டையை கொண்டு வச்சு அதை இவர் சக்தி கொண்டு அதை எரிய வைப்பார். அந்த டைமில் அவங்க தாயாருடைய பூத உடலை பார்த்து கதறி அழும்போது பாடின பாடல் தான் இந்த பாடல், Ierrendu thingalai அப்படின்னு தொடங்கக்கூடிய பாடல். இப்போது இதில் மொத்தம் 10 பாட்டு இருக்குது. 4 4 வரி ஒரு ஒரு பாட்டும். அந்த வரிகளுக்கு ரெண்டு ரெண்டு வரி இல்லை ரெண்டு ரெண்டு வார்த்தைகளுக்கு நடுவில் எங்கே லாஜிக்கலாக இருக்கோ அங்கே பிரேக் பண்ணி நான் விளக்கம் சொல்கிறேன்.
முதல் பாடல், Ierrendu thingalai அங்கமெல்லாம் நொந்து பெற்று. ஐ இரண்டு திங்கள்னா மாதம், 5 2 மாதம், 5 × 2 10 மாதம் அங்கமெல்லாம் நொந்து பெற்று. ஒரு பெண் வந்து ஒரு குழந்தையை கருவை சுமக்கும் போது அவங்களுக்கு இப்போ நமக்கு ஒரு தலைவலி வந்தால் தாங்க முடியல, உடம்பு வலி வந்தால் தாங்க முடியல, முதுகு வலி வந்தால் தாங்க முடியல, பல்லு வலி வந்தால் தாங்க முடியல. தனித்தனியாக வரும்போதே நம்மளால் தாங்க முடியலன்னா அந்த பிரசவம், அந்த கருவை சுமக்கக்கூடிய அந்த தாய்க்கு அப்போ உடம்பெல்லாமே வலிக்கும். அதை தான் சொல்ல வர்றார். அங்கமெல்லாம் நொந்து பெற்று, அவ்வளவு வலிகளோட வேதனையெல்லாம் பொறுத்து என்னை ஈன்றெடுத்து பையல் என்ற போதே பரிந்தெடுத்து. அதுவும் பையன் ஆண் வாரிசு அப்படின்னும் போது இன்னும் சந்தோஷத்தில் பூரிச்சு. அதுக்காக ஆண் பெண்ணுன்ற பாகுபாடு இவர் சொல்லலை. அந்த காலத்தில் ஆண் குழந்தை பிறந்தா அவ்வளவு தலை மேலே தூக்கி வச்சுட்டு ஆடுவாங்க. அதை பையன்னு தெரிஞ்ச உடனே உனக்கு இரட்டிப்பு சந்தோஷம். பரிந்தெடுத்து என்னை கையில் எடுத்து செய்ய இரு கை புறத்தில் ஏந்தி, ரெண்டு கையாலையும் என்னை அழகாக பிடிச்சிக்கிட்டு, இந்த மார்பகத்தில் பெண்கள் வந்து தாய்மார்கள் குழந்தைங்களுக்கு பால் கொடுக்கும்போது அப்படி பிடிச்சிருப்பாங்க. செய்ய இரு கைப்புறத்தில் ஏந்தி கனகமுளை தந்தாலை, அது உங்களுக்கு சொல்லவே வேணாம். பால் கொடுத்து எப்பிறப்பில் காண்பேன் இனி, அப்பேற்பட்ட என் தாயாரை இனி நான் எந்த பிறவியில் பார்ப்பேன் அப்படின்னு இந்த பாடலில் சொல்கிறார். Ierrendu thingalai அங்கமெல்லாம் நொந்து பெற்று பையலென்ற போதே பரிந்தெடுத்து செய்ய இரு கை புறத்தில் ஏந்தி கனகமுளை தந்தாலை எப்பிறப்பிற் காண்பேன் இனி. இப்போ அவர்கிட்ட அங்கே இருக்கிற கூட்டத்தில் இருக்கிறவங்க, சுடுகாட்டில் இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்களா, இப்போ நீங்கள் வந்து கொல்லி வைக்கணும், அவங்க உடம்புக்கு நெருப்பு மூட்டணும், தீ மூட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அடுத்த பாட்டு பாடுறார், ரெண்டாவது பாட்டு. முந்தி தவம் கிடந்து 300 நாள் சுமந்தே. முந்தி தவம் கிடந்து, நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியே இறைவனை நோக்கி தவம் புரிந்து, அதுவும் எந்த இறைவன்றது அடுத்த வரியில் சொல்கிறார். 300 நாள் சுமந்து, 300 நாள்ன்றது 30 × 10, 10 மாதம் சுமந்து அந்திப்பகலாய் சிவனை ஆதரித்து பகலும் இரவுமா சிவனையே நினச்சி அதனால் கடவுள் கிருபையில் தங்கின உடனே நான் தொந்தி சரிய சுமந்து, அவங்க வயிறு சரிஞ்சு தொங்கிட்டு இருக்கும் அந்த நேரத்தில் குழந்தைய தாங்குகிற கர்ப்பிணிகள் உங்களுக்கு தெரியும். அப்படி கஷ்டப்பட்டு சுமந்து பெற்ற தாயார் தமக்கோ, அப்பேற்பட்ட தாய்க்கா எரிய தழல் மூட்டுவேன். அந்த உடம்பு எரிஞ்சு போகணும்னு நான் போய் நெருப்பை மூட்டுவேனா? அடுத்த பாடல், அதுக்கு அடுத்த பாடலுக்கு முன்னாடி திரும்ப இந்த பாடலே சொல்கிறேன். முந்தித்தவம் கிடந்து 300 நாட்சுமந்தே அந்தி பகலாய் சிவனை ஆதரித்து தொந்தி சரிய சுமந்து பெற்ற தாயார் தமக்கோ எரிய தழல் மூட்டுவேன். மூணாவது பாட்டு. வட்டிலிலும் தொட்டிலிலும் மார்மேலும் தோள்மேலும் கட்டிலிலும் வைத்தென்னை காதலித்து முட்ட சிறகிலிட்டு காப்பாற்றி சீராட்டும் தாய்க்கோ விறகிலிட்டு தீ மூட்டுவேன். வட்டிலிலும் தொட்டிலிலும், தொட்டில்லன்னா உங்களுக்கு தெரியும், வட்டில்லன்னா சின்ன சின்ன விளையாட்டு பாத்திரங்கள், சின்ன சின்ன விஷயங்கள்லையும் வச்சு, அது ஒரு கை கூடையாக இருக்கலாம், இல்லை ஊஞ்சலாக இருக்கலாம், தொட்டிலாக இருக்கலாம். தொட்டில் அடுத்த வரையில் சொல்லிடுறார். அங்கெல்லாம் மற்றும் அவள் என் தாயினுடைய மார்மேலும் தோள் மேலும் கட்டிலிலும் வைத்து என்னை கட்டிலையும் படுக்க வச்சு என்னை கொஞ்சி குழாவி, அதை தான் காதலித்துன்ற வார்த்தையில் சொல்கிறார். முட்டை சிறகிலிட்டு காப்பாற்றி சீராட்டும் தாய்க்கோ. முட்டை சிறகிலிட்டு, அதாவது பஞ்சு மெத்தை மாதிரி பலவிதமான, இப்போ மயில் தோகையில் படுக்கை இல்லை வேற உடைய பறவைகளின் சிறகுகளில் ஏற்படுத்தப்பட்ட படுக்கைகளில் படுக்க வச்சு அப்படி என்னை காப்பாற்றி சீராட்டின தாய்க்கோ விறகிலிட்டு தீ மூட்டுவேன். இந்த விறகை கொண்டா எங்கள் அம்மாவை எரிப்பேன் அப்படின்னு அந்த பாட்டலில் சொல்கிறார். அந்த பாடலில் வட்டிலிலும் தொட்டிலிலும் மார்மேலும் தோள்மேலும் கட்டிலிலும் வைத்தென்னை காதலித்து முட்டை சிறகிலிட்டு காப்பாற்றி சீராட்டும் தாய்க்கோ விறகிலிட்டு தீ மூட்டுவேன். இப்போ அடுத்த பாட்டு. நொந்து சுமந்து பெற்று நோவாமலேந்தி முளை தந்து வளர்த்தெடுத்தும் ஆழாமே அந்தி பகல் கையிலே கொண்டென்னை காப்பாற்றும் தாய்தனக்கோ மெய்யிலே தீ மூட்டுவேன்.
நொந்து சுமந்து பெற்று, எவ்வளவோ கஷ்டப்பட்டு வலிகளையெல்லாம் பொறுத்து என்னை சுமந்து, அப்படி சுமந்த பின்னும் அந்த வலியெல்லாம் பார்க்காம நோகாம என்னை அரவணைச்சி முளை தந்து பால் கொடுத்து வளர்த்தெடுத்தும், அப்படி என்னை வளர்த்து எடுக்கும் போதும் இவ்வளவு நாள் நான் கொடுத்த கஷ்டங்கள் எல்லாம் கூட, அவங்க பண்ண அந்த தியாகங்கள் எல்லாம் கூட பத்தாம ஆழாமே, அதுக்கும் மேலே அந்தி பகல் இரவும் பகலும் கையிலே கொண்டென்னை காப்பாற்றும் தாய். எப்பவுமே என்னை கையை பிடிச்சி தான் பத்திரமா பார்த்துக்கிட்ட என் தாய்க்கோ மெய்யிலே தீ மூட்டுவேன். மெய் என்றால் உடம்பு, அவங்க உடம்புலையே நான் போய் தீ மூட்டுவேன் அப்படின்னு சொல்கிறார். நொந்து சுமந்து பெற்று நோவாமல் ஏந்தி முளை தந்து வளர்த்தெடுத்தும் ஆழாமே அந்திபகல் கையிலே கொண்டென்னை காப்பாற்றும் தாய்தனக்கோ மெய்யிலே தீ மூட்டுவேன். இப்போ அடுத்து பட்டினத்தார்கிட்ட அங்கே இருக்கிறவங்க அவங்க அம்மாவுக்கு, அதாவது கடைசியில் தாய்க்கு வந்து வாய்க்கரிசி போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பாடுற பாட்டு இந்த ஐந்தாவது பாட்டு. அரிசியோ நானிடுவேன் ஆத்தா தனக்கு வரிசையிட்டு பார்த்து மகிழாமே, ருசியுள்ள தேனே அமிர்தமே செல்வத் திரவியமே மானே என அழைத்த வாய்க்கு. என்ன சொல்கிறாருன்னாக்கா, அம்மா வந்து எனக்கு எவ்வளவோ செஞ்சுருக்காங்க, அந்த அம்மாவுக்கு இன்னும் சிறப்பாக நான் வந்து என்னென்னவோ செஞ்சுருக்கணும். அவங்களுக்கு பிடித்த துணிமணிகள், ஆடை ஆபரணங்கள் அதெல்லாம் வாங்கி கொடுத்து இன்னும் இன்னும் இந்தா வச்சுக்கோ வச்சுக்கோன்னு கொடுத்து அவங்கள மகிழ்விச்சிருக்கணும். அதை செய்யலையே, என்னை போய் வாய்க்கு அரிசி போடுன்னு சொல்கிறீங்களே அப்படின்வார். அரிசியோ நான் இடுவேன், அரிசியாக நான் போடுறது, ஆத்தா உனக்கு வரிசையிட்டு பார்த்து மகிழாமே, இந்தா இந்தா இந்தான்னு உனக்கு பிடிச்சதையெல்லாம் உன் கண்ணு முன்னாடி வரிசையாக நிற்க வச்சு என்ன வேணுமோ எடுத்துக்கோன்னு சொல்லி உன்னை மகிழ வைக்காம அதை பார்த்து மகிழாமே, ருசியுள்ள தேனே அமிர்தமே செல்வ திரவியமேன்னு குழந்தைகளை அம்மா எப்படி மானே தேனே பொன்மானே திரவியமே செல்வமே அப்படின்னு கூப்பிடுறாங்கல்ல, அப்பேற்பட்ட அந்த என்னை அழைத்த அந்த வாய்க்கா நான் அரிசி இடுவேன் அப்படின்னு ரொம்ப வேதனைப்படுறார் இந்த பாட்டில். அரிசியோ நான் இடுவேன் ஆத்தா தனக்கு வரிசையிட்டு பார்த்து மகிழாமே, ருசியுள்ள தேனே அமிர்தமே செல்வ திரவிய மானே என அழைத்த வாய்க்கு. அடுத்து ஆறாவது பாடல் அதே அரிசி சம்மந்தப்பட்டது தான். அள்ளி இடுவது அரிசியோ தாய் தலைமேல் கொல்லி தனை வைப்பேனோ கூசாமல் மெல்ல முகமேன் முகம் வைத்து முத்தாடி என்றன் மகனே என அழைத்த வாய்க்கு. எப்படின்னா குழந்தைகளை கொஞ்சும்போது தாயார் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த குழந்தைகளை பெட்டில் படுக்க வச்சுட்டு அந்த குழந்தைங்களுடைய முகத்தோட முகம் தேய்ச்சி முத்தம் கொடுத்து அப்புறம் வாயார அந்த குழந்தைய ராஜா கண்ணுக்குட்டின்னு அப்படின்னு கூப்பிடுவாங்க இல்லையா? அதுக்கு காரணம் வாய். அதை சொல்கிறார் இங்கே. அள்ளி இடுவது அரிசியோ, அரிசியை போய் போடணுமா, தாய் தலைமேல் கொல்லிதனை வைப்பேனோ, இது பத்தாதுன்னு எங்கள் அம்மா தலையில் கொல்லிக்கட்டையை வச்சு எரிங்கன்னு வேற சொல்கிறீங்களே, கூசாமல் எப்படி இப்படி உங்களால் பேச முடியுது? மெல்ல முகமேல் முகம் வைத்து பக்குவமாக மெல்லமாக வந்து நான் தூங்கும்போது கூட முகத்து மேலே முகத்தை வச்சு, அதாவது குழந்தையாக இருக்கும்போது சொல்கிறார், முத்தாடி முத்தங்களெல்லாம் கொடுத்து என்றன் மகனே என அழைத்த வாய்க்கு, அப்பேற்பட்ட வாய்க்கு என்னை போய் அரிசி இடுங்கன்னு சொல்கிறீங்களேன்னு புலம்புறார். அள்ளி இடுவது அரிசியோ தாய் தலை மேல் கொல்லிதனை வைப்பேனோ கூசாமல் மெல்ல முகம் மீன் முகம் வைத்து முத்தாடி எந்தன் மகனே என அழைத்த வாய்க்கு. அடுத்து இப்போ தான் அந்த சீனில் வந்து விறகெல்லாம் வைக்காதீங்க, எடுத்துருங்க, தென்னை மட்டையை கொண்டு வாங்கன்னு சொல்லி தென்னையை வச்சு, வாழை மட்டை, சாரி வாழை மட்டையை கொண்டு வாங்கன்னு சொல்லி, இதெல்லாம் Pattinathar படத்துலேயே இருக்குது. அப்போது அது எரியாது, அதனால் சிவனை வணங்கி ஒரு பாட்டு பாடுறார். முன்னையிட்ட தீ முப்புறத்திலே, முன்னாடி நீ வந்து எரிச்ச தீ மூன்று புறங்களையும் எரிச்சது. இது வந்து சிவன் வந்து இதை திரிபுரத்தையும் எரித்த கதையை சொல்கிறார். பின்னை இட்ட தீ தென்னிலங்கையில், பின்னை இட்ட தீ பின்னாடி என்ன ஆச்சுனாக்கா, இலங்கையில் ஆஞ்சநேயர் வாள் கொண்டு இலங்கையே எரிச்சிட்டு வருவார். அதுதான் பின்னை இட்ட தீ தென்னிலங்கையில், அன்னை இட்ட தீ அடி வயிற்றிலே. எனக்கு இப்போ வயிறெல்லாம் எரியுது, என் தாயார் தவறிட்டாங்க, இவங்கெல்லாம் இப்படியெல்லாம் சொல்கிறாங்க, விறகெல்லாம் வச்சு எரிக்க சொல்கிறாங்க, அது இப்போ கபகபன்னு என் அடி வயிற்றுல எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. அதனால் அந்த வயிற்றெரிச்சலோடு சொல்கிறேன், யானுமிட்ட தீ மூழ்க மூழ்கவே. நான் சொல்கிறேன் தீ மூழணும் இந்த வாழை மட்டையிலன்னு சொல்கிறார். அப்போது அந்த அவர் சித்தர் இல்லையா, சொன்ன உடனே அது எரிஞ்சுது. முன்னையிட்ட தீ முப்புறத்திலே, பின்னையிட்ட தீ தென்னிலங்கையில், அன்னையிட்ட தீ அடிவயிற்றிலே, யானுமிட்ட தீ மூழ்க மூழ்கவே. இப்போது அவங்களுடைய அந்த சடலம் இப்போது வெந்துக்கிட்டு இருக்கு, வேகுது. அதை பார்க்கும்போது மனசு பொறாமல் அடுத்த பாடல் பாடுறார். வேகுதே தீயதனில், வேகுதே வெந்து பொடி சாம்பல் ஆகுதே பாவியே ஐயகோ. அதை பார்க்கறதுக்கு அவரால் முடியல, புலம்புறார். பாவியாக போயிட்டனே, இப்படி எங்கள் அம்மாவுக்கு அவங்க இறந்த அப்புறம் நானே இப்படியெல்லாம் பண்ணுறேனே, அந்த உடம்பு தீயிலேயே வெந்து சாம்பலாகிட்டு இருக்கே, எப்பேற்பட்ட தாய் அவங்க. மாக குருவி பரவாமற் கோதாட்டி என்னை. மாக குருவி, அதாவது இந்த காக்கா, குருவிகள் மற்றும் பருந்து, பறவைகள், இவையெல்லாம் நான் ரோட்டில் அந்த விளையாடி கொண்டு இருக்கும்போது என்னை துன்புறுத்தாமல் இருக்க அதுக்கிட்ட இருந்தெல்லாம் என்னை காப்பாற்றி கருதி வளர்த்தெடுத்த கை, பத்திரமா என்னை வளர்த்த அந்த கை வெந்துக்கிட்டு இருக்கேன்னு வருத்தப்படுறார். வேகுதே தீயதனில் வெந்து பொடி சாம்பல் ஆகுதே பாவியே ஐயகோ, மாக குருவி பரவாமற் கோதாட்டி என்னை. அதுங்க கோதாட்டின்னா அதுங்க கிட்டெல்லாம் என்னை காப்பாற்றி கருத்தோட கருதி வளர்த்தெடுத்த கை. இப்போது எல்லாம் முடிஞ்சிருச்சு. அவங்க அம்மாவுடைய உடம்பு வந்து தகனம் பண்ணியாச்சு, எல்லாம் எரிஞ்சு சாம்பல் ஆகிட்டாங்க. இப்போ பாடுறார், அந்த சாம்பலை பார்த்துட்டு பாடுறார். யார்? இறைவன்கிட்ட பாடுறார். வெந்தாலோ, எல்லாம் வெந்து முடிஞ்சு போச்சா, சோனகிரி வித்தகா நின் பதத்தில் வந்தாலோ. சோனகிரி, சொர்ணமான, சோனம்னா ஆக்சுவலாக சொர்ணம், அவர் நெருப்புன்னு குறிக்கும், நெருப்புகிரி மலையை உடைய சிவன். நின் பதத்தில் வந்தாலோ, இந்நேரம் பாதத்துக்கு வந்துட்டாங்களோ, என்னை மறந்தாலோ, என்னுடைய ஞாபகம் உங்களுக்கு இருக்கா இல்லையா சிவபெருமானே. சந்ததமும் உன்னையே நோக்கி, எப்போ பார்த்தாலும் உன்னையே நினச்சி, அதுவும் ஒரு யுகம் இல்லை, நோக்கி உகந்து வரம் கிடந்து, உன் நோக்கி விரும்பி வரம் இருந்து அன்னையை ஈண்டெடுத்த தாய், என்றனை ஈண்டெடுத்த தாய், என்னை பெற்றெடுத்த தாய். இப்போ என்ன ஆச்சு? முழுசாக வெந்துட்டாங்க. வெந்தாலோ சோனகிரி வித்தகா நின் பதத்தில் வந்தாலோ என்னை மறந்தாலோ, சந்ததமும் என்னை உன்னையே நோக்கி உகந்து விரும்பி வரம் கிடந்து வரம் வேண்டி என்றனை ஈன்றெடுத்த தாய் அப்படின்னு பாடுறார். இப்போ கடைசி பாடல். இப்போது வீட்டுக்கெல்லாம் வந்துட்டாங்க. இன்றைக்கி செத்தா நாளைக்கு பால் இல்லையா, அடுத்த நாள் பால், அடுத்த நாள் புலம்புறார். வீற்றிருந்தால் அன்னை, இங்கே தான் உட்காந்துருந்தாங்க. வீற்றிருந்தால் அன்னை, வீதி தனில் இருந்தால், ரோட்டில், அதான் அந்த பக்கம் இருந்து வருவாங்க. நேற்று இருந்தால், நேற்று இருந்தாங்க, இன்று வெந்து நீரானால், இன்னைக்கு சாம்பல் ஆயிட்டாங்களே. பால் தெளிக்க எல்லோரும் வாருங்கள், ஏன்றி இறங்காமல். பால் தெளிக்க எல்லாரும் வாங்குங்க, யாரும் துக்கப்படவோ இதில் வருத்தப்படவோ தேவையில்லை, இரங்கல்லாம் தெரிவிக்காதீங்க, வேண்டாம். ஏன்னா எல்லாம் சிவமயமே ஆம், எல்லாமே சிவத்தினுடைய விருப்பம், தயவு செஞ்சு பாலுக்கு வந்துருங்க அப்படின்னு இந்த பாடலோட முடிக்கிறார். வீற்றிருந்தால் அன்னை வீதிதனில் இருந்தால் நேற்றிருந்தால் இன்று வெந்நீரானார். வெந்நீர்னா சாம்பல். பால் தெளிக்க எல்லோரும் வாருங்களே, இறங்காமல் எல்லாம் சிவமயமே ஆம். ஓகே, இதுதான் இந்த பர்டிகுலர் பாடலில் Pattinathar நமக்கு சொல்கிறார். அவங்க தாயாருக்கு இது ஒருத்தர் ஒருத்தருக்குமே தாயார் மேலே மிகுந்த அன்பு வைத்தவர்கள் எல்லாரும் படக்கூடிய ஒரு துன்பம் தான் அந்த துன்பம். அது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். அதை கொஞ்சம் சமாளிக்கிறதுக்காக இந்த பாடல் கடைசியில் எல்லாமே சிவனுடைய விருப்பப்படி தான் நடக்குது அப்படின்னு நம்ம கொஞ்சம் தெளிவடைகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதான் இந்த பர்டிகுலர் கிளிப்பில் சொல்ல வந்தேன். நன்றி, வணக்கம். Please do take care.